இந்த ஐஎன்டிஏ கூட்டணி பிரதமர் வேட்பாளர் இல்லாமல் இந்த தேர்தலை அணுகுவது யாருக்கு பலம், யாருக்கு பலவீனம் சார்?
அதாவது பாரத் ஜோடோ யாத்ரா, நியாய யாத்ரா Rahul gandhi பண்றதுக்கு எந்த எஃபர்ட்டும் இருக்காது. எதிரணியில இந்தியா ஃபுல்லா பாப்புலாரிட்டி உள்ளவர் அவர் தான்ங்கிறத மட்டும் காட்டும். மோடி லீடர் போத பார்ட்டியா பெரிய பொசிஷன்ல இருக்கிறாரு. எதிரணியில அவருக்கு இணையாட்டு யாரும் இல்லை. இருக்கிறவங்கள ராகுல் காந்திக்கு தான் கன்னியாகுமரி பிரியங்கா காந்தியை கூட்டிட்டு வந்து அவங்க அந்த திமுக நிகழ்ச்சியை சிறப்பிச்சிருக்காங்கன்னா அவங்க மு க ஸ்டாலின் எதிர்பார்க்கிறாங்க, எப்படியாவது தன் மகனை பத்தொன்பதுல சொன்னது மாதிரி மீண்டும் பிரைம் மினிஸ்டர் ஆட்டு திமுக ஏற்று. சரத்பவார் வந்து மாலத்தீவு விஷயம்னாலும் மோடிக்கு ஆதரவா தென்னாட்டின் பிரதமர்னு சில விஷயங்கள் எல்லாம் அவரு தெளிவா வந்து ஒரு நாசுக்கா தான் தன்னோட அரசியலை பண்ணிட்டு இருக்கிறார். சோ மகாராஷ்டிராவில அவங்க
அன்பு Orey naadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் நாற்பது வருடங்களுக்கு மேலாக இவர் வந்து ஒரு வக்கீலாக இருந்தாலும் அதை தாண்டி அரசியல் அனாலிஸ்டாக நன்கு அறியப்படுபவர். சொல்லி அடிப்பதில் கில்லி என்று சொல்லலாம். இவருடைய கணக்கு என்றுமே தப்பியது கிடையாது. அவர் திரு ரவீந்திரன் துரைசாமி சார் அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
மேடம் வணக்கம்.
நிறைய ஊடகவியலாளர்களாக இருக்கட்டும், இல்லைன்னா அரசியல் விமர்சகர்களாக இருக்கட்டும், இங்கு தங்களுடைய கணக்குகளாக அவர்கள் வந்து நிறையவற்றை சொல்லிக் கொண்டிருந்த போது ஆஹ் இவங்களாலதான் ஆஹ் நம்ம என்டிஏ அந்த கூட்டணிக்கு வந்து பவர் அதிகம், இவர்களால் ஓட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாது அப்படிங்கிறத தொடர்ந்து ஆரம்பம் முதலே ஆணித்தரமாக சொல்லி வந்தவர் நீங்கள் சார். இந்த ஐஎன்டிஏ கூட்டணியில பாத்தீங்கன்னா பிஎஸ்பி வந்து ஜாயின் பண்ணலங்கிறத டிக்ளேர் பண்ணிட்டாங்க, ஓப்பனாவே சொல்லிட்டாங்க, நாங்க வரல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க பிஎஸ்பி. இப்ப எஞ்சி இருக்கும் கூட்டணிக்குள் சின்ன சின்னதாக உரசல்கள் ஆரம்பித்திருக்கு. அது நிதிஷ்குமாராக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், மம்தாவாக இருக்கட்டும், அவங்களே ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் வாய் சண்டை போட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த கூட்டணியில விரிசல் விடுற மாதிரி இருக்கு. ஆஹ் இந்த சமயத்துல பாரத் ஜோடோ யாத்திரை, பாரத் நியாய யாத்திரை டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லிட்டு அவர் மணிப்பூர்ல இருந்து கிளம்பியிருக்காரு. இன்று மூன்றாவது நாளாக நாகாலாந்து அந்த இடத்துல போறாரு. சோ எந்த மாதிரியான இந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த ஐஎன்டிஏ கூட்டணி பிரதமர் வேட்பாளர் இல்லாமல் இந்த தேர்தலை அணுகுவது யாருக்கு பலம், யாருக்கு பலவீனம் சார்?
அதாவது பாரத் ஜோடோ யாத்ரா, நியாய யாத்ரா Rahul gandhi பண்றதுக்கு எந்த எஃபர்ட்டும் இருக்காது. எதிரணியில இந்தியா ஃபுல்லா பாப்புலாரிட்டி உள்ளவர் அவர் தான்ங்கிறத மட்டும் காட்டும். மோடி லீடரை போத பார்ட்டியா பெரிய பொசிஷன்ல இருக்கிறாரு. எதிரணியில அவருக்கு இணையாட்டு யாரும் இல்லை. இருக்கிறவங்கள ராகுல் காந்திக்கு தான் கன்னியாகுமரியிலையும் செல்வாக்கு இருக்கு, காலிக்கட்லயும் செல்வாக்கு இருக்குது, மணிப்பூர்லயும் செல்வாக்கு இருக்குன்னு காட்டுறதுக்கு அது பயன்படுமே தவிர மற்றபடி இந்தியா கூட்டணிக்கு காங்கிரஸ் கட்சிக்கு அது எந்த பலனையும் கொடுக்காது. காரணம், இந்த யாத்திரை வந்து மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் மூன்று மாநிலங்களோட தோல்விக்கு பிறகு அதற்கான காரணத்தை சொல்ல முடியாது. சுனில் சாதிச்சுட்டாருன்னாங்க, Rahul gandhi க்கு ஜோடோ யாத்திரா தான் கர்நாடகாவில் வெற்றியை கொடுத்துட்டு இருந்தாங்க. Rahul gandhi ஏழை மக்களை நல்ல காப்பாத்தி ஜாதி வாரி கணக்கெடுப்ப சொல்லி இந்த மூணு ஸ்டேட்டையும் ஜெயித்துருவாருன்னாங்க. எதுவுமே நடக்காத போது அந்த தோல்விக்கு பிறகு Rahul gandhi பண்ணக்கூடிய இந்த யாத்திரைக்கு வந்து அகில இந்திய ஊடகத்திலேயோ அரசியல் அரங்கத்திலேயோ எந்த ஒரு முக்கியத்துவமும் கண்டிப்பா இருக்காது. கழிஞ்ச முறை அவர் கன்னியாகுமரியில தொடங்கும் போது சோனியாவுக்கு ராகுல் ஸ்டாலின் வேணும், ஸ்டாலினுக்கு சோனியா வேணும் என்ற அடிப்படையில திமுக கழக தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் கலந்துகிட்டதுதான் அந்த அந்த யாத்திரையிலேயே ஸ்டாச்சர் உள்ள ஒரு ஆளு கலந்துகிட்டதுக்கு கலந்துகிட்டது அது மட்டும்தான். வேற யாரும் ஸ்டாச்சர் உள்ள எதிரணிக்காரங்க யாரும் வந்து அந்த யாத்திரையில கலந்துகிட்டு Rahul gandhi யை ஒன்றும் கௌரவிக்கல. இப்பவும் பொதுத்தளத்துல உள்ளவங்க ஆக்டிவிஸ்ட் இவங்க எல்லாம் கலந்துக்குவாங்கன்னா கண்டிப்பா யாரும் பெரிய அளவுல கலந்துக்க போறதும் இல்லை. இந்த இது வந்து ராமர் கோயில் திறப்புழாவை திசை திருப்பிடலாங்கிற மாதிரி நினைச்சு பண்ணாங்க. இது எப்படி இருக்குன்னா, தில்லானா மோகனாம்பாள் படம் நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த எங்க தலைமுறை ஆட்கள் பார்த்திருப்பாங்க. அதுல வந்து சிவாஜி பத்மினியும் வந்து மேடையில ஆடுனா நம்ம ஓரத்துல ஆடுவோம்னு மனோரமா ஜில்ஜில் ரமாமணி சொல்றது மாதிரி மோடி ராமர் கோயில இந்திய அளவுல பெருசா பண்ணும்போது இவர் ஒரு ஓரத்துல போய் பாரத் ஜோடோ யாத்திரைன்னு ஆடுறாரு. அது வந்து தில்லான மோகனாம்பாளும் சிக்கல் சண்முக சுந்தரமும் மேடையில அவங்க கச்சேரி நடக்கும்போது மக்கள் எல்லாம் அதை பார்க்கும்போது தில்லன் ரமாமணி ஓரத்துல ஆடி ஏதாவது நாலு பேர் பார்க்க மாட்டாங்களான்னு அந்த ஆதங்கத்தை தெரிவிச்ச மாதிரிதான் Rahul gandhi யோட இந்த யாத்திரை இருக்குது. நிச்சயமா இந்த அரசியல் அரங்கத்திலையும் எந்த இம்பாக்டும் ஏற்படுத்த போறதில்லை. காரணம், மூணு மாநில தேர்தல் தோல்விக்கு பிறகு அந்த தோல்விக்கு காங்கிரஸ் கட்சியோட நடவடிக்கைகளை சுட்டி காட்டி காட்டி இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லாம் குறை சொல்லும் போது இது நடக்குதுன்னா இதுக்கு எந்த பெரிய ஒரு தாக்கமும் இருக்க போறதில்லை. இன்னும் சொல்ல போனா மம்தா பானர்ஜி அங்க தனி ஆவர்த்தனம் தான் பண்றாங்க. ஆஹ் ரெண்டே ரெண்டு தொகுதி தான், பெர்காம்பூர் மால்டா சவுத் ரெண்டு தொகுதி தான் தருவாங்கிறாங்க. அந்த ரெண்டு தொகுதியும் காங்கிரஸ் ஜெயித்திருக்கு. ஆனா ஐம்பது சதவீதம் ஓட்டு வாங்கி ஜெயிக்கல. அப்போ அந்த ரெண்டு தொகுதியிலும் பிஜேபி காங்கிரஸுக்கு வந்து நல்லா ஃபைட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ மம்தா என்ன சொல்லுவாங்கன்னா, நான் என் சப்போர்ட்ல தான் ஐம்பது பெர்சன்ட் ஓட்டு எடுத்து நீங்க ஐம்பது பெர்சன்டேஜா பிப்டி பெர்சன்டேஜா ஓட்டு எடுத்து நீங்க ஜெயிக்க முடியும், அல்லது ரெண்டையும் நீங்க நம்ம கோட்டை விட தான் வாய்ப்பு இருக்குன்னு ஆஹ் மம்தா சொல்லுவாங்க. அதிர் ரஞ்சன் சௌத்ரி என்ன சொல்றாருன்னா, நாங்க காலங்காலமா ஜெயிக்கிற தொகுதியை எங்களுக்கு தரதுல எங்களுக்கு என்ன லாபம் இருக்குன்னு அவர் கேட்கிறாரு. மம்தா என்ன பாக்குறாங்கன்னா, உங்களுக்கு மகாராஷ்டிரா, உங்களுக்கு வெஸ்ட் பெங்கால் ஃபுல்லாவே இந்த ரெண்டு தொகுதியை தள்ளி பார்த்தா நாலு பெர்சன்ட் ஓட்டு தான் உண்டு. இந்த நாலு பெர்சன்ட் ஓட்டு எனக்கு கிடைக்குங்கிற கேரண்டி கிடையாது. நீங்க தனியா நின்னா கூட அந்த நாலு சதவீத ஓட்டுல ஒரு மூணோ மூன்றையோ எடுத்துட்டு ஒதுங்கிருவீங்க. நீங்க யார் கூட வந்து அந்த ஓட்டு பிஜேபிக்கு போயிட்டுனா எனக்கு என்ன நஷ்டம் தான் வரும் அப்படின்னு அவங்க அவங்க கணக்கு சொல்றாங்க. சோ மம்தா போடக்கூடிய கணக்கு ஒண்ணு, காங்கிரஸ் போடக்கூடிய கணக்கு ஒன்று, அதிர் அதிரஞ்சன் போடக்கூடிய கணக்கு ஒன்று, மம்தா போடக்கூடிய கணக்கு ஒன்று. இந்த பூம்புகார் படத்துல வரக்கூடிய பாட்டு மாதிரி தான், அவன் போட்ட கணக்கு ஒன்று, அவள் போட்ட கணக்கு ஒன்றுங்கிற மாதிரி ஒரு இதுலதான் அந்த இது இருக்குது. மம்தா போடக்கூடிய கணக்குக்கும் காங்கிரஸ் அதிரஞ்சன் போடக்கூடிய கணக்குக்கும் சம்பந்தமே இல்லை. சோ இது வந்து வெஸ்ட் பெங்கால் நிலைமை. ரெய்டு அதுல எல்லாம் கொஞ்சம் தாக்குதலுக்கு ஆளாததுனால எப்படியாவது ஹரியானா, பஞ்சாப், டெல்லிக்குள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல போயிடலான்னு ஆம் ஆத்மி நினைக்கிறாரு. அப்ப அதுக்குள்ள அவரு பஞ்சாபையும் டெல்லியும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. பஞ்சாபையும் டெல்லியும் விட்டு கொடுக்கலன்னா கூட்டணி போனா அந்த ரெண்டு ஸ்டேட்லயும் காங்கிரஸோட கனவு வந்து அதோட முடிஞ்சு போகும். இந்த ரெண்டு ஸ்டேட் காங்கிரஸ்காரங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியல. யூபியில அகிலேஷ் யாதவ் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க சீட்டை தான் கொடுப்பாரு. ஆஹ் ரபரேலி, அமேதி இதோட நின்றுடுங்க, முடிஞ்சு போனா ஜெய்ஸ்வாலுக்கு ஒரு சீட்டு, கூட ஒன்று ரெண்டு சீட்டு, ஒரு அஞ்சு சீட்டுக்கு மேல அவர் கொடுக்க மாட்டாப்ல. இதுதான் அங்க பொசிஷன் இருந்துட்டு இருக்குது. பீகார்ல கூட காங்கிரஸ் தன்னை பிரைம் மினிஸ்டரா சொல்லணும்னு நினைச்சு நிதிஷ்குமார் முதல்ல ஆசைப்பட்டாரு. அப்போ கொஞ்சம் காங்கிரஸ் சீட்டை கொடுக்கலாம், நாளைக்கு நம்ம பிரைம் மினிஸ்டரா சொல்லிட மாட்டாங்களா, வாய்ப்பு வராது. பட் அவரோட விஷுவல் திங்கிங், நம்ம அவருக்கு ஸ்ட்ராட்டஜில தான் அவரை பார்க்கணும். நம்ம எண்ணத்தை அவர் மேல நம்ம திணிக்காண்டா இல்லையா? அவரு ஆட்சி போயிரும், அடுத்த பிரதமர் யாருன்னு வரும், காங்கிரஸ் சப்போர்ட்ல நம்ம பிரதமரா உட்கார்ந்துடலாம், அதனால காங்கிரஸ் கொஞ்சம் சீட்டு கொடுக்கலாங்கிற மாதிரி நினைச்சிருந்தாரு. அப்ப தேஜஸ்வியை ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி இப்போ அவரு கன்வீனராட்டி அவர் ஆக முடியல. அப்ப அவரும் அதுல விரக்தியா இருக்கிறாரு. இவரை கன்வீனரா போட்டா அதுல சரத்பவாருக்கு வருத்தம் இருக்கும். மம்தா பானர்ஜிக்கு கருத்து என்னன்னு அதுல பார்க்கணும். Rahul gandhi ஒரு லீடர் ஆகி தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய முஸ்லீம் வாக்குகளை கைவசப்படுத்துறதுக்கு, பிற்காலத்துல கைவசப்படுத்துறதுக்கு மம்தா பானர்ஜி அதை ஏத்துக்கிறதுக்கே தயாரா இல்ல. அந்த கூட்டணிக்குள்ளேயே காங்கிரஸுக்கு எதிரா மம்தா, சரத்பவார், இவரு அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாம் ஒரு ஜிஞ்சர் குரூப்பா உள்ளுக்குள்ளே இருக்காங்க. காங்கிரஸை வளர விட்டுறக்கூடாது, காங்கிரஸ் நம்மளை சாப்பிட பார்க்கணும், நம்ம நம்மளை காங்கிரஸ் சாப்பிடக்கூடாது, நம்ம காங்கிரஸை கட்டுப்படுத்தி வைக்கணும். அப்பதான் நம்ம அரசியல்ல முக்கிய பிளேயரா இருக்க முடியும். அல்லது காங்கிரஸ் கிட்ட கம்யூனிஸ்ட்காரங்க அறுபது சீட்டை வச்சுக்கிட்டு ரொம்ப மோசமா ஏமாந்து போனாங்க ரெண்டாயிரத்தி நாலுல. கம்யூனிஸ்ட் தோழர்களே, அருணன் சகோதரர் தோழர் அவர்களே, மற்றும் பல கம்யூனிஸ்ட் தோழர்கள், ஊடகத்துல பேசக்கூடியவங்களே எல்லாரும் புரிஞ்சுக்கிடுங்க. எப்படி அறுபது சீட்டை இருந்தவங்களை காங்கிரஸ் காங்கிரஸ்காரங்க வந்து எவ்வளவுக்குள்ள மோசம் பண்ணி இந்த நிலைமைக்கு உங்களை ஆளாக்கிட்டாங்கிறது வரலாறு. அதுதான் மம்தா பானர்ஜியும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் நம்ம அந்த மாதிரி கம்யூனிஸ்டுக்கார மாதிரி இழிச்சவாயன் பொசிஷனுக்கு நம்ம போயிடக்கூடாதுன்னு அவங்க தெளிவா இருக்கிறாங்க. சோ அவங்க காங்கிரஸ் விஷயத்துல அலர்ட்டா தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல நான் உண்மையை சொல்றேன், ஸ்டாலினுக்கு காங்கிரஸ் தேவை, காங்கிரஸுக்கு ஸ்டாலின் தேவை. ராகுல் காந்திய யாரும் பிரதமரா சொல்லாத போது காங்கிரஸ் கூட்டங்களுக்கே போகாத சோனியா காந்தி அம்மையார் சோனியை முடிஞ்சு சும்மா ஆடாதுன்னு நம்ம பழமொழி சொல்லுவோம் ஊர்ல. அந்த மாதிரி கனிமொழி கூட்டின மகளிர் அணி மகளிர் பாசறை கூட்டத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து பிரியங்கா காந்தியை கூட்டிட்டு வந்து அவங்க அந்த திமுக நிகழ்ச்சியை சிறப்பிச்சிருக்காங்கன்னா அவங்க மு க ஸ்டாலின் எதிர்பார்க்கிறாங்க. எப்படியாவது தன் மகனை பத்தொன்பதுல சொன்னது மாதிரி மீண்டும் பிரைம் மினிஸ்டர் ஆட்டு திமுக ஏற்றுக்கொள்ளுது. சோனியா காந்தி ரெண்டாயிரத்தி நாலுல நாங்க ஏற்றுக்கிட்டோம், ரெண்டாயிரத்தி தொண்ணூறு எண்பதுல இந்திரா காந்தி அம்மையாரை ஏத்துக்கிட்டோம், பத்தொன்பதுல Rahul gandhi ஏத்துக்கிட்டோம், இருபத்தி நாலுல நாங்க Rahul gandhi ஏத்துக்கிட்டோம்னு அவர் சொல்லணும். அவர் மம்தா கெஜ்ரிவால் பேச்சை கேட்டு சொல்லாம இருந்துடக்கூடாது. இதுதான் சோனியா காந்தி கணிப்பு. அதே மாதிரி ஸ்டாலினுக்கும் காங்கிரஸ் கூட்டணி தேவைங்கிறதுக்காக தான் மம்தா போகல, கெஜ்ரிவால் போகல, சரத்பவார் போகல, நிதிஷ்குமார் போகல. தங்கள் ஸ்டாச்சர் ராகுல் காந்தியோட பெருசுன்னு அவங்க நினைச்சாங்க. இவரு காங்கிரஸுக்குள்ள அந்த கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்ஸும் ஒரு மூணு பர்சன்ட் ஓட்டு இருக்கும், மூணு இல்ல நாலு இருக்கும். இந்த ஓட்டும் அந்த கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு உண்மை. இந்த ராகுல் ஒரு கேட்டலிஸ்ட்ங்கிறதுலையும் தேவைன்னு இவரு ஜோடா யாத்திரைக்கு போனார். ஆக ராகுல் காந்தியையும் காங்கிரஸையும் இந்தியாவிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே தலைவர் சாட்சாத்து முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் தான். மு க ஸ்டாலின் ஒருத்தர் தான் ஏத்துக்கிறாங்க, மற்ற யாரும் ஏத்துக்கல. இதுதான் இந்தியா கூட்டணியோட நிலைமை. யாரையும் கன்வீனரா போட முடியாம எண்பது வயசான பெரியவர் ஐயா மல்லிகார்ஜுன கார்கே கார்கே கன்வீனரா போட்டிருக்காங்க. அதுவும் முழு சம்மதம் இல்லாம அவருக்கு எதிர்ப்பு இல்லைன்னு தான் சொல்லுமே தவிர எல்லாரும் விருப்பப்பட்டு அவரை கன்வீனரா போட்டதா சொல்ல முடியாது. இப்போ உங்க நடக்கிறது வந்து சீட்டு பேச்சுவார்த்தை. தமிழ்நாட்டுல சீட்டு பேச்சுவார்த்தை ஏன்னா போயிரும். ஏன்னா தமிழ்நாட்டுல சீட்டு பேச்சுவார்த்தை சுமுத்தா போயிரும்னா யாருக்குமே என்ன செல்வாக்குன்னு தெரியாது. அதுல இருக்கக்கூடிய திமுகவுக்கோ விடுதலை சிறுத்தைகளுக்கோ காங்கிரஸுக்கோ சிபிஎம்முக்கோ சிபிஐக்கோ மதிமுகவுக்கோ யாருக்கு செல்வாக்கின் அளவு யாருன்னு யாருக்குமே அது தெரியாது. ஆர்கே நகர்ல டெபாசிட் இழந்தவங்க இழந்தவங்க தொடர்ந்து ஜெயித்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்டு, பறையர் சமூக ஓட்டு, இந்த தெலுங்கு நாயுடு பிரபலியாளர்கள் ஓட்டு, இதுக்கு ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கு அவங்களுக்குள்ள. சோ அவங்க அதுக்குள்ள போயிருவாங்க, சீட் ஷேரிங் முடிஞ்சிருவாங்க, ஸ்டேட்டஸ் கோ முடியுங்க. ஆனா மற்ற ஸ்டேட்ல அடிச்சுக்கோ பிடிச்சுக்கோன்னு தான் ஓடும். இங்க ஒருத்தரால ஒருத்தருக்கு பலன் இருக்கு, அங்க என்ன கெமிஸ்ட்ரி வரும் என்ன பலன் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இங்க மகாராஷ்டிராவில சீட் ஷேரிங்ல என்சிபிய மட்டம் தட்டதுக்கு காங்கிரஸ் தரப்புல இருந்தே பொய் பொய்யா செய்திகளை விடுறாங்க. என்சிபிக்கு ஆறு சீட்டு தான், சரத்பவாருக்கு ஆறு சீட்டு தான், சரத்பவாருக்கு எட்டு சீட்டு தான், பொய் பொய்யாட்டு காங்கிரஸ்காரங்களே விடுறாங்க. மோடி நினைச்சாருன்னா சரத்பவாருக்கு அங்க ஆறு சீட்டு எட்டு சீட்டு வாங்குறதோட நான் பெரிய அணியில உங்களுக்கு பத்து சீட்டு தாரேன் வாங்கன்னு மோடி கொஞ்சம் விட்டு கொடுத்தாருன்னா இங்க வந்துருவாரு. இங்க மோடி கொடுக்கறது எம்பி போஸ்ட், அது ஃபைட் பண்ணணும் சார். சோனியா காந்தியும் காங்கிரஸ் கொடுக்கக்கூடிய சீட்டை வச்சு அதை வச்சுட்டு ஃபைட் பண்ணணும். சரத்பவார் வந்து மாலத்தீவு விஷயம்னாலும் மோடிக்கு ஆதரவா தென்னாட்டின் பிரதமர்னு சில விஷயங்கள் எல்லாம் அவரு தெளிவா வந்து ஒரு நாசுக்கா தான் தன்னோட அரசியலை பண்ணிட்டு இருக்கிறார். சோ மகாராஷ்டிராவில அவங்க அந்த கூட்டணி ஒன்னா நின்று ஒரு கெமிஸ்ட்ரியை பார்க்கல. அந்த கெமிஸ்ட்ரியை பார்க்கறதுக்கு முன்னாடியே சரத்பவாரை விழுங்கிடலாம்னு மகாராஷ்டிரா காங்கிரஸ்காரங்க நினைக்கிறாப்புல. சரத்பவார் வந்து மோடி கிட்ட வந்தாதான் தப்பி பிழைச்சி சர்வைவல் நடக்கும்னா அவர் வந்துட்டாருன்னா மகாராஷ்டிரா மேட்டர் ஓவர், நாற்பத்தி எட்டு சீட்லயும் ஃபைட்டே இல்ல, மேட்ரு வந்து முடிஞ்சு போகும். ஸோ அவங்க சரத்பவாருக்கு எதிராக பொய்யான செய்திகளை கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்தபடியா பீகார், பீகார்லயும் வந்து கொஞ்சம் முன்னாடி இருந்த மாதிரி நிதிஷ்குமாருக்கு பிரைம் மினிஸ்டர் ஆயிடலாங்கிற நம்பிக்கை அவருக்கு வந்து தகர்ந்துட்டு இருக்கு. அதனால பீகார்ல எப்படி வருதுன்னு அதுவும் கேள்விக்குறியாதான் இருக்குது. பாஜக பொறுத்தளவுல இந்த ரெண்டு ஸ்டேட் ஸ்டேட்டும் தான் ஏற்கனவே இருந்த பொசிஷன்ல சிவசேனா உத்தவ் தாக்கரே போனதுனாலையும் ஜேடி நிதிஷ்குமார் போனதுனாலையும் கொஞ்சம் சிக்கலை கொடுக்கக்கூடிய ஸ்டேட்டா அரித்மெட்டிக்கலி இருக்குது. மற்ற ஸ்டேட்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஐம்பது சதவீதத்துக்கு மேல யூபியில வரும் என்றாலும் அங்கேயும் காங்கிரஸுக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் பிரச்சனையா தான் இருக்குது. அங்க அவங்களுக்கு மெயின் இதே வந்து முஸ்லிம்களை ஓட் பேங்கா பார்ப்பாங்க. அந்த ஓட் பேங்க் நமக்கு தான் வேணும்னு மம்தா அகிலேஷ் யாதவ்லாம் நினைப்பாங்க. அதுல காங்கிரஸ் நாளைக்கு ஏதாவது முதன்மை இடம் பெற்று அதை உருவிட்டு போகக்கூடிய, அதை திருடிட்டு போகக்கூடிய சூழல் வரக்கூடாதுங்கிற அலர்ட்டா இருப்பாங்க. இந்த பரஸ்பரம் மியூச்சுவல் மிஸ்ட்ரஸ்ட் அவங்களுக்குள்ள ரொம்ப தெளிவா இருக்கு.